ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மே மாதம் 18ஆம் தேதி அபிஜித் நட்சத்திரம் வருது. அபிஜித் நட்சத்திரங்கிறது மாதம் மாதம் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வரும். அபிஜித் முகூர்த்தம்ங்கிறது டெய்லி வரும். 11:45லேருந்து 12:15 முடிக்கும். அந்த அரை மணி நேரம் வந்து அபிஜித் முகூர்த்தம். இந்த வீடியோவில் வந்து நம்ம அபிஜித் நட்சத்திரம் பற்றி பார்க்க போகிறோம். இது மாதத்தில் ஒரு தடவை வரும். மிகவும் சக்தி வாய்ந்த நேரம். 24 நிமிஷம் மட்டும்தான் இருக்கும். உத்திராடம் ஆரம்பித்து திருவோணம் வர டயத்தில் இடைப்பட்ட நேரத்தை தான் வந்து நம்ம அபிஜித் நட்சத்திரம்னு சொல்கிறோம். இது 28வது நட்சத்திரம். இந்த நேரத்தில் நம்ம கிருஷ்ண பரமாத்மா வேண்டிட்டு வழிபட்டோன்னா நம்ம நினச்சது நிச்சயம் நடக்கும். முழு முழு வெற்றி கிடைக்கும். அந்த நேரத்தில் எப்படி நம்ம கடவுளை வழிபடணுன்னா, கிருஷ்ணன் படம் இல்லைனாலும் பெருமாளை கூட வச்சு வழிபடலாம். 2 நெய் தீபம் ஏற்றி வழிபடுறது சிறப்பு. நெய் இல்லைன்னா எண்ணெய் கூட யூஸ் பண்ணி நம்ம வழிபடலாம். விளக்கு ஏற்றி வழிபடுறதுனால சிறப்பு. சப்போஸ் நம்மளால் எங்கள் வீட்டில் இல்லை, நம்ம வெளியில் இருக்கோம்னா அந்த நேரத்தில் நம்ம சாமியை நினச்சிட்டு நம்ம ஜஸ்ட்டு ஸ்லோகம் மட்டும் சொன்னால் கூட போதும். எல்லாமே நம்மளோட மனசு தான் காரணம். அந்த நேரத்தில் ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வணங்கிட்டு, இஷ்ட தெய்வம் வணங்கிட்டு, நம்மளுக்கு இஷ்ட தெய்வம் இருக்கும்ல, அதை வணங்கிட்டு கிருஷ்ண பரமாத்மாவை வேண்டலாம். துளசி இருந்ததுன்னா கிருஷ்ணருக்கோ, இல்லைன்னா பெருமாள் படம் இருந்தாலும் துளசி கூட நம்ம சாத்தி வழிபடலாம். பூ வைக்கிறதுக்கு பதிலாக துளசி கூட வைக்கலாம். இது வந்து இந்த 24 நிமிஷம் வந்து எப்போ வருதுன்னா 18/5/2025 அன்று ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 6:40லேருந்து 7:04 மணி முடிக்கும் வருது. இந்த டைம் தான் நம்ம அபிஜித் நட்சத்திரம்னு சொல்கிறோம். அன்னைக்கு வந்து தேய்பிறை சஷ்டி வேற வருது. அதனால் முருகனுக்கும் விசேஷம். அந்த 24 நிமிஷத்தில் நம்ம முருகனோட ஸ்லோகத்தை சொல்லி கூட வழிபடலாம். வழிபட்டு ஒரு மாதம் வழிபட்டுட்டு அடுத்த மாதம் நடக்கலைன்னா அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்கவுங்க கர்மாவை பொறுத்து தான் நம்மளுக்கு சீக்கிரமாகவும் கொஞ்சம் லேட்டாகவும் நடக்கும். நம்ம கண்டினியூஸாக கடவுளை வேண்டி நம்ம பாட்டும் மாதம் மாதம் வழிபட்டுட்டு வந்தோன்னா நிச்சயம் ஒரு நாள் நம்ம நினச்ச காரியம் நடக்கும். இதுக்கு அபிஜித் ஸ்துதின்னு கூட இருக்குது. அதையும் நம்ம நெட்டில் சர்ச் பண்ணி எடுத்து அந்த ஸ்லோகத்தை கூட சொல்லலாம். பெருமாளுக்குள்ள ஸ்லோகம், நாளைக்கு வந்து சஷ்டி வேற வர்றதுனால சஷ்டி முருகனுக்கு உள்ள ஸ்லோகம் எல்லாத்தையும் 24 தடவை நம்ம சொல்லி சாமியை வழிபட்டால் இன்னும் சிறப்பாகும். என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா 18/5/2025 மாலை 6:40லேருந்து 7:04 வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திரம் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava Vision உக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.